அலகு 3 தொடர்பாடல் வகைகள், வடிவங்கள், மாதிரிகள். தொடர்பாடல் வகைகளை பொறுத்தவரையில் ஆள் தொடர்பாடல், ஆளிடை தொடர்பாடல், குழு அல்லது கூட்டு தொடர்பாடல், பொதுசன வெகுசன மெய்நிகர் தொடர்பாடல்கள். தொடர்பாடல் வடிவங்கள்: வாய்மொழி தொடர்பாடல், வாய்மொழியற்ற தொடர்பாடல், பேச்சு தொடர்பாடல், செவிப்புல தொடர்பாடல், கற்புல தொடர்பாடல், எழுத்து, அளிக்கை, முறைசார், முறைசாரா தொடர்பாடல்கள். தொடர்பாடல் மாதிரிகள்: அரிஸ்டோட்டில் மாதிரி, ஹெரால்ட் லாஸ்வெல் மாதிரி, கிளாட் ஷனன், வாரன் வீவர் மாதிரி, ஸ்ராம் ஸ்கொட் மாதிரி. இங்கே பல வகையான மாதிரிகள் காணப்பட்டாலும் எங்களுடைய பாடத்தை பொறுத்தவரையில் இந்த 4 மாதிரிகளும் மாத்திரமே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கடந்த கால பாட திட்டத்திலே டேவிட் பெர்லோவுடைய மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. டேவிட் பெர்லோ SMCR model என்று நாங்கள் சொல்வோம். அந்த மாடலை மையமாக கொண்டு டேவிட் பெர்லோ ஒரு மாதிரியை முன்வைத்திருக்கின்றார். இருப்பினும் எமது சிலபஸில் 4 மாதிரிகள் மாத்திரமே தரப்பட்டிருக்கின்றன. இந்த வகையிலே 6 வகையான தொடர்பாடல் வகைகள், 9 வகையான தொடர்பாடல் வடிவங்கள், 4 வகையான தொடர்பாடல் மாதிரிகளும் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. அதிகமாக பரீட்சை வினாக்களுக்கு வரக்கூடிய ஒரு அலகாக இந்த மூன்றாவது அலகு காணப்படுவதை அவதானிக்கலாம். அந்த வகையிலே தொடர்பாடல் வகைகளை நாங்கள் வகைப்படுத்துவதற்கு மிக அடிப்படையாக அமைகின்ற 2 காரணிகள், ஒன்று எண்ணிக்கை, அடுத்ததாக இயல்புகள். தொடர்பாடலில் ஈடுபடுகின்ற நபர்களின் அல்லது ஆட்களின் எண்ணிக்கையை பொறுத்து தொடர்பாடல் வகைப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையிலே முதலாவதாக ஆள் தொடர்பாடலை நாங்கள் பார்க்கின்ற போது, இந்த ஆள் தொடர்பாடல் என்பது ஒருவர் தனக்குள்ளால் மேற்கொள்கின்ற ஒரு தொடர்பாடலாக இருப்பதை அவதானிக்க முடியுமாக இருக்கிறது. அனைத்து தொடர்பாடலுக்கும் அடிப்படையாக ஆரம்பமாக இந்த ஆள் தொடர்பாடல் காணப்படுகின்றது. ஏனைய தொடர்பாடல்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுவதற்கு ஒரு அடிப்படையான அம்சமாக இந்த ஆள் தொடர்பாடலை நாங்கள் குறிப்பிடலாம். ஆள் தொடர்பாடலுக்கு பல்வகையான பெயர்களை நாங்கள் குறிப்பிடுவோம். அகமுகி தொடர்பாடல், அகவய தொடர்பாடல், நபரக தொடர்பாடல் என்று நாங்கள் பல வகையாக குறிப்பிடலாம். இந்த ஆள் தொடர்பாடலுக்கு மிக அடிப்படையாக அமைகின்ற ஒரு செயல்முறையாக தூண்டல் துலங்கல் செயல்முறை காணப்படுகின்றது.
ஒரு பாடல், சிறந்த பாடல் உண்டு போகின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் அந்த பாடலுக்கு நடனமாடுகின்றோம் அல்லது அந்த பாடலை நாங்களும் எங்களுடைய வாயினால் பாடுகின்றோம். அதே போன்று ஒரு நல்ல வாசமிக்கதொரு பூவை நாங்கள் நுகர்கின்ற போது அதனை பறித்து பார்க்கிறோம் அல்லது அதனுடைய அழகை ரசிக்கிறோம். இவ்வாறு ஒவ்வொரு தூண்டலுக்கும் நாங்கள் துலங்கல்களை வெளிப்படுத்துகின்றோம். ஒரு தாயை காணுகின்ற பிள்ளை தனது அழுகையை நிறுத்தி கொள்கின்றது. ஆழ் தொடர்பாடல் என்பது ஒருவருடைய மனசாட்சியோடு அவருடைய தனிப்பட்ட விடயங்களோடு தொடர்பான ஒன்றாக இருப்பதை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. ஆழ் தொடர்பாடலுக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக புலக்காட்சி காணப்படுகின்றது. புலக்காட்சி என்பது எங்களுடைய ஐம்புலன்களால் நாங்கள் பார்க்கின்ற விடயங்களை விளங்கிக் கொள்கின்றது. ஐம்புலன்களை பொறுத்தவரையில் எங்களுடைய கண், காது, மூக்கு, தோல், இந்த நாவு, இதனூடாக நாங்கள் உணர்கின்ற விடயங்களை எங்களுடைய மூளை அதை விளங்கிக் கொள்கின்றது தான் ஆழ் தொடர்பாடலுக்கு மிக அடிப்படையான புலக்காட்சி என்பது ஒரு அனுபவ அடிப்படையில் அமைகின்றது. அந்த வகையிலே ஆழ் தொடர்பாடல் மிக முக்கியமான ஒரு தொடர்பாடல் வகையாக காணப்படுகின்றது. ஆழ் தொடர்பாடலின் நன்மைகளை பொறுத்தவரையில் எங்களுடைய ஆளுமைகளை நாங்கள் விருத்தி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆளுமை விருத்தி என்கின்ற போது திறமைகளை குறிப்பிடலாம். பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், எழுதும் ஆற்றல், பேசும் ஆற்றல், அதே போன்று பாடுகின்ற ஆற்றல், இவற்றை விருத்தி செய்து கொள்வதற்கு அல்லது ஓவியம் வரைகின்ற ஆற்றல்களை நாங்கள் விருத்தி செய்து கொள்ளலாம். சுய எண்ணக்கரு விருத்தியை பொறுத்தவரையில் எங்களுடைய பலம், பலவீனம், வாய்ப்புகளை நாங்கள் இனம் காணுவது சுய எண்ணக்கரு விருத்தியாக இருக்கின்றது. அதிகமான விடயங்களை நினைவில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்கு ஆழ் தொடர்பாடல் எமக்கு மிக பிரதானமான ஒன்றாக அமைகின்றது. வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களிலே தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு பாடங்களை தெரிவு செய்தல், திருமணம் தொடர்பான விடயங்கள், ஏனைய எமது வாழ்வின் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு ஒரு அடிப்படையாக இந்த ஆழ் தொடர்பாடல் அமைந்து காணப்படுகின்றதோடு படைப்பாக்கத்திறன் விருத்தி, அதாவது ஒரு படைப்பாக்கத்தை உருவாக்குவதற்கு, புதியதொரு விடயத்தை உருவாக்குவதற்கு சிந்திப்பதற்கு அடிப்படையாகவும் இந்த ஆழ் தொடர்பாடல் அமைகின்றதை நாங்கள் காணலாம். தொடர்ந்து அடுத்த வகுப்பிலே நாங்கள் ஆளடை தொடர்பாடல் சம்பந்தமாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.